Welcome to seastaroffl. இன்றைக்கி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அது என்னென்னா, நம்ம ஃபில் பண்ணி கொடுத்த வாக்காளர் கணக்கிட்டு படிவத்தினுடைய ஃபார்மை ஆன்லைனில் சப்மிட் பண்ணிட்டாங்களா அப்படின்ற ஸ்டேட்டஸை தான் இன்றைக்கி நம்ம செக் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நவம்பர் நாலாம் தேதியில இருந்து பிஎல்ஓ அதிகாரி மூலமாக எஸ்ஐஆர் திருத்த பணிக்கான ஃபார்மை வழங்கிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு தொண்ணூறு சதவீதம் பேருக்கு இந்த ஃபார்மை வழங்கியிருக்கதாகவும், அதில் இருபது சதவீதம் பேர் ஃபார்மை ஃபில்லப் பண்ணி பிஎல்ஓட்ட சப்மிட் பண்ணிட்டதாகவும், அதில் பத்து சதவீதம் பேருடைய ஃபார்மை ஆன்லைனில் சப்மிட் பண்ணிட்டதாகவும் இதுவரைக்கும் அறிவிச்சிருக்காங்க. இதுவரைக்கும் அந்த ஃபார்மை வாங்காதவங்க உங்களுடைய பிஎல்ஓவை தொடர்பு கொண்டு அந்த ஃபார்மை வாங்கிருங்க. டிசம்பர் நாலுக்குள்ளே இந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணி எல்லாரும் பிஎல்ஓட்ட சப்மிட் பண்ணிடணும் அப்படின்றத அறிவிச்சிருக்காங்க. அதனால் ஃபார்மை இது வரைக்கும் வாங்காதவங்க உடனே வாங்கி ஃபில் பண்ணி பிஎல்ஓட்ட சப்மிட் பண்ணிடுங்க. இந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் இப்படித்தான் இருக்கும். இந்த ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணுறது, எஸ்ஐஆர் டீட்டெயில்ஸை எப்படி கலெக்ட் பண்ணுறது அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் நிறைய வீடியோவாக பதிவு பண்ணியிருக்கோம். அதனுடைய லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க போய் செக் பண்ணி பார்த்துக்கிறங்க. இந்த ஃபார்மை வாங்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க இந்த ஃபார்மை எப்படி ஆன்லைனில் ஃபில் பண்ணுறது அப்படின்றதையும் நம்மளுடைய சேனலில் வீடியோவாக பதிவு பண்ணியிருக்கோம். அதை செக் பண்ணி பார்த்து அது மாதிரி ஃபில் பண்ணிடுங்க. இப்போ இந்த ஃபார்மை ஆன்லைனில் சப்மிட் பண்ணிட்டாங்களா அப்படின்ற ஸ்டேட்டஸை நம்ம எப்படி செக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உங்கள் மொபைலில் ஃபஸ்ட்டு கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கிறங்க. அதில் சர்ச் பாக்ஸில் ஓட்டர் ஐடி அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். இந்த வெப்சைட்டுடைய லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கு செக் பண்ணி பார்த்துக்கிறங்க. ஓட்டர் ஐடி அப்படின்னு சொல்லி செக் பண்ணால் இப்போ அடுத்த பேஜுக்குள்ளே போகும். அந்த பேஜில் மேலே இருக்கிற ஃபஸ்ட்டு ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இந்த பேஜ் உங்களுக்கு இப்படி தான் ஓப்பன் ஆகும். அந்த பேஜில் மேலே சைன் மேலே லாக்இன் சைன் அப் அப்படின்னு சொல்லி ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஏற்கனவே இந்த பேஜை சைன் அப் பண்ணியிருந்தால் நீங்கள் டைரெக்டாக லாக்இனை கிளிக் பண்ணி உள்ளே போயிடலாம். இல்லை நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த வெப்சைட்டுக்குள்ளே வர்றேன் அப்படின்றவங்க சைன் அப் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து தான் லாக்இன் பண்ண முடியும். எப்படி சைன் அப் பண்ணுற பண்ணுறதுன்னு ஏற்கனவே நம்ம சேனலில் வீடியோவை பதிவு பண்ணியிருக்கோம். அதை பார்த்து சைன் அப் பண்ணிக்கிறங்க. சைன் அப் பண்ணி முடிச்சுட்டு லாக்இன் இப்போ கிளிக் பண்ணீங்க அப்படின்னா என்டர் ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர் அப்படின்னு சொல்லி கேட்கும். இல்லை நீங்கள் சைன்அப் பண்ணும்போது என்ன மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த மொபைல் நம்பரை அதில் என்ட்ரு பண்ணுங்கள். கீழே ஒரு கேப்சா கேட்டிருப்பாங்க. அந்த கேப்சாவை என்ட்ரி பண்ணி கீழே ரிக்வெஸ்ட் ஓடிபின்னு கொடுங்க. அடுத்து பேஜில் உங்கள் மொபைலுக்கு வந்திருக்க ஓடிபியை அதில் என்ட்ரி பண்ணுங்கள். என்ட்ரி பண்ணி வெரிஃபை லாக்இன் சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்த பேஜுக்குள்ளே போகும். இந்த பேஜில் மேலே உங்களுடைய நேம் ஷோபாக இருக்கும். உங்கள் நேம் தான் இருக்குதா அப்படின்றத வெரிஃபை பண்ணிக்கிறங்க. அதுக்கு கீழே ஃபில் எனுமரேஷன் ஃபார்ம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ அடுத்த பேஜுக்குள்ளே போகும். அந்த பேஜில் எஸ்ஐஆர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு online form submission by elector அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழே செலக்ட் ஸ்டேட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதில் கிளிக் பண்ணி தமிழ்நாடை கிளிக் பண்ணி எடுத்து வச்சுக்கிறோங்க. அதுக்கு பக்கத்தில் என்டர் எபிக் நம்பர் இன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அதில் இப்போ கரண்ட்டாக உள்ள உங்கள் ஓட்டர் ஐடி நம்பரை அதில் என்ட்ரி பண்ணுங்கள். என்ட்ரி பண்ணிவிட்டு அதுக்கு பக்கத்தில் சர்ச் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அடுத்த பேஜுக்குள்ளே போயிடும். அந்த பேஜில் your form has already been submitted with mobile number, for more details contact your B L O அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அந்த மொபைல் நம்பர் அப்படின்னு இருக்கிற இடத்துல நீங்கள் அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணும்போது எந்த மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த மொபைல் நம்பர் அதில் ஷோவாக இருக்கும். இப்படி வந்துருச்சு அப்படின்னா உங்களுடைய ஃபார்ம் ஆன்லைன் ஆன்லைனில் சப்மிட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி அர்த்தம். இது நீங்கள் சர்ச் பண்ணும்போது அடுத்த பேஜில் போய் உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்குது அப்படின்னா இன்னும் உங்களுடைய ஃபார்ம் சப்மிட் ஆகலை அப்படின்னு சொல்லி அர்த்தம். இப்படித்தான் உங்களுடைய எஸ்ஐஆர் ஃபார்ம் ஆன்லைனில் சப்மிட் ஆயிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணணும். யாருக்கெல்லாம் இந்த ஃபார்ம் சப்மிட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி ஆன்லைனில் கமெண்ட் பண்ணுங்கள் எனக்கு. இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் அதையும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ. Thank you friends.